Welcome friends, welcome to Niranjanhomekitchen. நாம் இன்றைக்கி இட்லிக்கு ஒரு கொத்துக்கறி குழம்பு எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இட்லிக்கு வந்து சூப்பராக இருக்கும் இந்த கொத்துக்கறி குழம்பு வச்சு சாப்பிடும்பொழுது. டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாக ஈஸியாக பண்ணிடலாம். இதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு நம்ம முதல்ல சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு சின்ன வெங்காயம், பூண்டு ஒரு ஏழு பூண்டு, இஞ்சி வந்து ஒரு இன்ச் அளவுக்கு இஞ்சி எடுத்து நறுக்கி நான் எடுத்து வச்சுருக்கிறேன். தேங்காய் வந்து குழம்பு கன்சிஸ்டன்சிக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். தாளிப்புக்கு கொஞ்சம் சின்ன வெங்காயத்தை பொடுசாக நறுக்கி வச்சுருக்கேன். இப்போ இந்த கொத்துக்கறியை வந்து நல்லா கழுவி எடுத்துட்டேன். ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு வச்சிடறேன். தண்ணியெல்லாம் நல்லா வடிய விட்டுடுங்க. அப்போ தான் நம்ம வதக்குறதுப்போ ஈஸியாக இருக்கும். அதுக்காக நல்லா தண்ணியை நல்லா வடிய விட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த குழம்புக்கு தேவையான மசாலாவுக்கு ஒரு டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, ஒரு மூணு கிராம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை எடுத்து வச்சுக்கலாம். ஒரு ரெண்டு தக்காளி. இப்போ கால் கிலோ கறிக்கு நம்ம ஒரு ரெண்டு தக்காளி, அரை கிலோ கறிக்கு ஒரு நாலு தக்காளி அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லெண்ணெய் ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுட்டு நம்ம எடுத்து உரித்து வச்சுருக்கிற சின்ன வெங்காயம், பூண்டு, இஞ்சி போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம். நல்லா கலர் நல்லா மாறி வரணும். அது வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம எடுத்து வச்சுருக்கிற சீரகம், சோம்பு, மிளகு, கிராம்பு அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா பொன் வறுவலாக நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அப்போ தான் உங்களுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லா வரும். அடுப்பை வந்து ஒரு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வதக்குங்க, இல்லாட்டி கருகாமல் இருக்கும். நல்லா வதங்கிருச்சு. இப்போ ஆற வச்சுட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ குக்கரில் எண்ணெய் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் நல்லெண்ணெய் விட்ருக்கேன். மட்டன் சிக்கன் குழம்புக்கு நல்லெண்ணெய் ஊற்றி சமைக்கும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ ஹோல் கரம் மசாலா அதோட ஒரு டீஸ்பூன் சோம்பும் கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. நல்லா வறுபட்டுருச்சு. இப்போ சின்ன வெங்காயத்தையும் தக்காளியும் சேர்த்துக்கலாம். நல்லா ஓரளவுக்கு நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ கொத்தமல்லி தூள், மிளகாய்த்தூள் ஒரு ஒன்றரை டீஸ்பூன். இது காரத்துக்கு தகுந்தாப்புல நீங்கள் எடுத்துக்கோங்க. இது நான் தனி மிளகாய்த்தூள் தான் அரைச்சிருக்கேன். இது வீட்டில் அரைச்சிற கரம் மசாலா தூள். இந்த வீடியோவும் நான் ஏற்கனவே நான் வந்து கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுக்குறேன். மல்லித்தூளும் கரம் மசாலா தூளும் தேவைப்படுறவங்க போய் பார்த்துக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. இப்போ நம்ம நல்லா தண்ணியெல்லாம் வடிஞ்சிருச்சு. அந்த கொத்துக்கறியும் இப்போ நம்ம சேர்த்துக்கிறோம். கொஞ்சம் ட்ரையாக இருக்குது. ஒரு கால் டம்ளர் போல் நம்ம கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்துக்கலாம். அப்போ தான் நல்லா வதக்கிறதுக்கு வரும், அடியில் ஒட்டாமல் வரும். நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கிறேன். இந்த அளவுக்கு சும்மா ஒரு கால் டம்ளர் அளவுக்கு நீங்கள் ஊற்றினா போதும். நல்லா வதக்கி விட்ருங்க பச்சை வாசனை போகிற வரைக்கும். குழம்புக்கு தேவையான மசாலாவை அரைச்சிக்கலாம். தேங்காய், நம்ம வதக்கி வச்ச வெங்காயம், பூண்டு, இஞ்சி அந்த இதை நல்லா ஒரு நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சிட்டேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிட்டேன். இப்போ அதோடு சேர்த்துக்கலாம். பச்சை வாசனமும் நல்லா போயிடுச்சு. நம்ம குழம்புக்கு தேவையான அளவுக்கு நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. தேங்காய் வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு ஊற்றிக்கோங்க. கொஞ்சமாக போட்டால் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. அதிகமாக போட்டால் குழம்பு மாதிரி ஆகிடும். இட்லிக்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். ஒரு மூடி போட்டுட்டு ஒரு மூணு விசில் விட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வைங்க. நல்லா குழம்பு ரெடி ஆகிடுச்சு. இது கூட வாசனைக்கு நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இந்த இட்லிக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். இதை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். Thank you thank you for watching.